தருமபுரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக பள்ளிகளுக்கு வியாழக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வேலை நாளாக அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஏரியில் இருந்து கொசஸ்தலை ஆற்றுக்கு திறக்கப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. நான்காயிரத்து ஐநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. சென்னை அடுத்த புழல் ஏரியில் இருந்து எழுநூற்று ஐம்பது கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. கனமழை எதிரொலியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை நகர பகுதிகள் மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த கனமழையால் தெருக்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. கழிவுநீர் கலந்த வெள்ள நீரில் மாணவிகள் அச்சத்துடன் நடந்து சென்றனர். கடலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் நீர் திறப்பு முப்பதாயிரம் கன அடி வரை அதிகரிக்கக்கூடும். கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் மீட்பு பணிகளுக்காக தொள்ளாயிரம் தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். ரப்பர் படகுகள் மீட்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.